வலவுலா தஃப்உல்லாஹி النَّاسَ بَعْضَهُمْ بِبَعْضٍ لَهُدِّمَتْ صَوَامِعُ وَبِيَعٌ وَصَلَوَاتٌ وَمَسَاجِدُ يُذْكَرُ فِيهَا اسْمُ اللَّهِ كَثِيرًا وَلَيَنْصُرَنَّ اللَّهُ مَن يَنْصُرُهُ إِنَّ اللَّهَ لَقَوِيٌّ عَزِيزٌ. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஒரு சில மக்களை கொண்டு ஒரு சில மக்களை இந்த உலகத்தில் நான் தடுத்திருக்காது விட்டால் எத்தனையோ வணக்க ஸ்தலங்களும் எத்தனையோ மத ஆலயங்களும் எத்தனையோ இறை ஞாபகப்படுத்தக்கூடிய இடங்களும் எத்தனையோ பள்ளி வாயில்களும் உடைக்கப்பட்டிருக்கும். அந்நிய மதஸ்தலங்களை சேர்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். எப்படி சொல்றா? அதாவது லஹுத்திமத் சவாமிஅ வபியா வஸலவாத் வமசாஜித், இவைகளெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கும். ஆசிரமங்கள் உடைக்கப்பட்டிருக்கும், வணக்கஸ்தலங்கள் உடைக்கப்பட்டிருக்கும், ஆலயங்கள் உடைக்கப்பட்டிருக்கும், பள்ளி வாயில்கள் உடைக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ் ஒரு சிலருடைய அச்சத்தை கொண்டு ஒரு சிலரை தடுக்கிறான். ஒரு சிலருடைய அச்சத்தை கொண்டு தமிழீழ விடுதலை புலிகள் என்று அழைக்கப்படக்கூடியவர்களை கொண்டு அல்லாஹு தஆலா அவர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் நடந்த பிரச்சனையை கொண்டு முஸ்லிம்களை பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறான்.